வணக்க மக்களே, தமிழகவெற்றிக்கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவோட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய யூடியூப் சேனல்கள், நிறைய செய்தி ஊடகங்கள்லாம் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி விஜய் அவர்கள் அதிமுகவோட கூட்டணி வச்சா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி இருக்கும், வைக்க வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இப்போ தான் பார்க்க வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவதுங்க, நம்மளுடைய விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்ததுலேருந்தே தொடர்ந்து பேசு பொருளாகவே இருக்கிறார். அதாவது வந்து அவர் கட்சி ஆரம்பித்து அவருடைய மாநாடாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சமீபத்தில் வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தாவேக்கால போய் ஜாயின் பண்ணதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பிரசாந்த் கிஷோரை வந்து விஜய் மீட் பண்ணதாக இருக்கட்டும், எல்லாமே அவருடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளுமே பெரிய பெரிய செய்திகளாக தான் மாறுது. சரியா? இது வரைக்கும் விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவரே ஓப்பனாக நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய ட்விட்டர் பேஜ்லேயோ இல்லை அவருடைய சைடில் இருந்தோ நேரடியாக நாங்கள் வந்து அதிமுகவோட ஒருபோதும் கூட்டணி வைக்க வாய்ப்பு இல்லைன்னு அவர் ஒரு இடத்துலையுமே பேசலை. அதாவது வந்து அவருடைய எக்ஸ் தளத்துலையும் அவர் போடலை, அவர் பொதுவெளியிலேயும் இன்னும் செய்தியாளர் சந்திப்பை நடத்தி சொல்லலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கட்சி ரீதியாக வந்துக்கிட்டு இருக்கு நியூஸு, நாங்கள் வந்து வைக்க வாய்ப்பு இல்லை, அதிமுகவோட வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு தவெக சார்பில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஒழிய விஜய் வந்து இன்னும் வாய் திறந்து சொல்லலை. அதுதான் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். ஏன்னா அவருன்னு தினம்தோறும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நடக்கக்கூடிய அவலங்களுக்கெல்லாம் அவர் வந்து எக்ஸ் தளத்தில் போட்டுட்டு இருக்காரு, பதிவு போடுறாரு. அப்போ அந்த பதிவுலேயே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அதிமுகவோட கூட்டணி இல்லை, இதை பற்றி பேசாதீங்க, இது வந்து இதை கடந்து செல்லுங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அவர் போடலாம். ஆனால் அவர் வந்து எக்ஸ் தளத்தில் இதை பற்றி ஒரு பதிவு கூட போடலை. அப்போ நம்ம என்ன நினைக்கலாம்னா, தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவோட விஜய் அவர்கள் பேசி கொண்டிருக்கிறார். அதாவது வந்து இந்த ரெட்டலை சின்னம்ங்கிறது தமிழகத்தில் எல்லா மூலை முடுக்குலையும் போய் சேர்ந்துருக்கு. அதை வந்து விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்ன பிரச்சனைனா, அவருக்கு ஏதாவது இன்னும் சின்ன எந்த சின்னம்ங்கிறத அவர் ரெடி பண்ணலை. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவர் ரெட்டை ரெட்டை இலை சின்னத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதிமுகட்டே ஒரு நூறு சீட்டு, ஐம்பது சீட்டு, அறுபது சீட்டு கேட்குறாருன்னு வச்சுங்களேன். அதை ஒரு வேளை கொடுக்கும் பட்சத்தில் அவர் வந்து நீங்கள் போட்டியிடுற இடத்துலையும் ரெட்டை இலையில தான் போட்டியிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இதை வந்து இபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெட்டலை சின்னம் கிராமம் தோறும் எல்லா மக்களுக்கும் தெரிந்த ஒரு சின்னமாக மாறிடுச்சு. எல்லாருக்குமே தெரியும், ரெட்டலை தெரியும், சூரியன் தெரியும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்கள் கூட்டணி வைத்தால் கூட ரெட்டலை சின்னத்தில் நீங்கள் அதிகமான இடத்துல நீங்கள் வந்து போட்டியிடுங்க, உங்களுடைய சின்னத்தில் ஒரு ஐம்பது சீட்டு கொடுக்குறோம்னா இருபத்தஞ்சு இல்லை ஒரு பத்து இடத்துல உங்கள் சின்னத்தில் நின்னுங்க, ரெட்டலையில் மிச்ச இடங்களில் நின்னுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இன்னும் உறுதியாகலை. ஏன் நம்ம இதை பற்றி அதிகமாக பேசுகிறோம்னா, விஜய் அவர்கள் இதை வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவோட நாங்கள் வந்து கூட்டணி இல்லைங்க அப்படின்னா அவருடைய ட்விட்டர் பேஜில் அவருடைய எக்ஸ் தளத்தில் போடணும். ஆனால் அவர் அவர் போடவே இல்லையே.
இல்லை வெளிப்படையாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு செய்தி ஊடகத்தில் அவர் வந்து செய்தியாளர் சந்திப்பை நடத்தி இந்த மாதிரி இதை பற்றி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க, அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதும் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து யூடியூப் சேனல்கள் செய்தி ஊடகங்கள் எல்லாம் பேசுகிறாங்க அப்படிங்கிறத அவர் தவிர்க்கணும். அதனால் தவிர்க்கவில்லை. இது வரைக்கும் வந்து விஜய் அவர்கள் நேரடியாக தவிர்க்கல, கட்சி ரீதியாக இது மாதிரி நாங்கள் இந்த கூட்டணியில் இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு இது சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உறுதியாக விஜய் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு அதிமுக மட்டும்தான். ஏன்னா அவரும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு உச்சபட்ச ஒரு நடிகர் ப அந்த பொறுப்பை விட்டுட்டு அந்த அந்த ஒரு இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு பதவியை தூக்கி வீசிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு வந்திருக்காரு. எடப்பாடி பழனிசாமிக்கும் அங்கேயும் அதிமுகவும் அழிஞ்சிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அப்போ இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்தா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா திமுகவை வந்து பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் வந்து வீட்டுக்கு அனுப்ப முடியும் அப்படிங்கிறத விஜய் அவர்களும் நம்பலாம். அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இன்னும் விஜய் அவர்கள் நேரடியாக அதிமுகவோட நான் கூட்டணி வைக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத அறிவிக்கவில்லை அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். அவர் செய்தியாளர் சந்திப்புலையும் சொல்லலை, அவருடைய எக்ஸ் தளத்திலையும் போடலை. அப்போ நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, தேர்தல் சமயத்தில் என்ன வேண்டுமானாலும் மாறலாம். தேர்தல் சமயத்தில் எதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிரி கொள்கை அதெல்லாம் கிடையாது. எந்த மாதிரி கூட்டணி அமைச்சுக்கிட்டு தேர்தலை சந்திக்கிறோம் அதுதான் முக்கியமே. அதனால் வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்கள் எந்த பக்கம் போக போகிறாருங்கிறது தான் இப்போ எல்லாரோட பார்வையாக இருக்குது. அதனால் நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது போன்ற செய்திகளை நீங்கள் எப்போவும் தெரிஞ்சுக்கலாம். நன்றி நன்றி.